மனுஷன். நம்மளே என்ன சொல்றோம், ஒரு சில நேரங்கள் என்ன செய்யறோம், அசுத்த உதடுகள் நமக்குள்ள வருது. ஏன்னா ஒரு சில காரியங்கள் நம்மளை அறியாம பேசுறோம், அறியாம ஒரு சில காரியங்கள் நம்மளை மீறி நம்மளை மீறி நம்ம கண்ட்ரோலாக தான் இருக்கிறோம். ஆனா நம்மளை மீறி ஒரு வேளை வருது, ஒரு சில நேரங்கள் வருது. அப்ப நம்மளும் ஒரு சில நேரங்கள் அசுத்த உதடுள்ள மனுஷன். அப்ப இந்த அசுத்த உதடுகளை மாற்றுகிறதுக்கு என்ன வந்து தொட்டுச்சாமா, ஒரு நெருப்பு குரடு அல்லது ஒரு நெருப்பு தழல் என்று சொல்லலாம். ஆமென் என்று சொல்லாமா? அப்ப நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறேன். ஏவாள் நாவின் கொண்டுதான் என்ன செஞ்சா, பாவம் செய்தால் அல்லது பாவத்தை வரவழைத்தால் அல்லது மனுக்குள்ள விழுந்தது அல்லது வந்து அந்த கனியை சாப்பிட்டா, இது எல்லாமே நாவல. அதனால்தான் புதிய ஏற்பாட்டின் காலத்துல முதல்ல தேவன் எங்க தொட்டாரு? நாவை தொட்டார். அப்போ சொல்ற ரெண்டாவது அதிகாரத்துல எதை தொட்டாரு? நாவு. அப்ப இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை என்னுடைய நாவுல கூட இந்த அக்கிரமங்கள் இருக்கும் என்றால் இன்னைக்கு கர்த்தருடைய அக்கினிய நாவுல இறங்கணும். அதுதான் அக்கினி நாவு. எல்லாரும் ஆமென் என்று சொல்லுவா. அதுதான் எந்த நாவு? அக்கினி நாவு. ஏன்னா நம்ம சாத்தானுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்க, நம்ம சாத்தானை அழிக்கிறதுக்கு, அது நம்ம மூலமாய் தேவன் சாத்தானுக்கு நியாய தீர்ப்பை கொடுக்கறதுக்கு எதைத்தான் பயன்படுத்த விரும்புகிறார்? நாவு. எதை பயன்படுத்த விரும்புகிறார்? அப்போ அதனால்தான் சொல்றேன், இன்னொன்னு சொல்றேன், அதனால்தான் தேவனும் நாவை ஆட்கொள்ள விரும்புகிறார், சாத்தானும் நாவை ஆட்கொள்ள விரும்புகிறார். எப்படி? ஆமா ஆமா. கடந்த நாட்கள் ஒரு சகோதரனுக்காக ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஜெபம் பண்ற, திடீர்னு அவர் கொண்டு சர்ப்பத்தினுடைய சர்ப்பம் எப்படி வரும் தெரியுமா? உசு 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 உசுன்ட்டு வரும். அதான் சர்ப்பம். அப்போ அது வெளியே வருது. அப்போ அவ மகா சொல்றா, எங்ககிட்ட என்கிட்ட சொல்றா, ஆண்டி இவரையே அறியாம இவரை சபிச்சுக்கிறாரே, இவரை சபிக்கிறது மட்டுமில்ல, எங்க அம்மாவை சபிக்கிறாரு, என்னை சபிக்கிறாரு இவர். ஆனா நல்லா தெரியுது, இது எங்க டேடி இல்லைன்னு எனக்கு தெரியுது. ஆனா எங்க டேடி வந்து இந்த மாதிரி பேசுனதில்ல, ஆனா இப்ப கொஞ்ச நாளா ரொம்ப சாபமான வார்த்தையை பேசுறாருன்னு சொல்றான். அப்பதான் சொன்னேன், ஏன்னா நம் நாவின் கீழ் என்ன இருக்குது? பாம்பின் விஷம். யாக்கோபுல இருக்கு. நம்ம நாவின் கீழ் என்ன இருக்குதாமா? சங்கீதத்துல நினைக்கிறேன். ஆமா, நம் நாவின் கீழ் எப்படி இருக்குதாமா? பாம்பின் விஷம் இருக்கு. அப்போ சாத்தான் நல்லா விளங்கமா, தேவனும் நாவை ஆட்கொள்ள விரும்புறா, சாத்தானும் நாவை ஆட்கொள்ள விரும்புறா. அப்ப நம்ம நாவை பயன்படுத்தி தான் நமக்கு நாமே நம்ம சபிக்க வைக்கிறா. நம்மளை மட்டும் இல்லை, நம்ம மனைவியை, சூ நான் அடுத்து நம்ம கணவனை, அடுத்து நம்ம பிள்ளைகளை, அடுத்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலையை, நான் இப்படியே செத்து போயிடுவேன், நான் இப்படியே கடனில் மாறிடுவேன், இப்படியே நம்ம நாவை பயன்படுத்தி பயன்படுத்தி. அப்போ இன்னைக்கு கர்த்தர் நம்ம நாவை ஆட்கொள்ள விரும்புகிறார். எல்லாரும் ஆமென் சொல்லாமா? நாவின் கீழே என்ன இருக்குது? விஷம் இருக்குது, பாம்பின் விஷம் இருக்குது. அது அப்படி சொல்ற பாம்பின் விஷம். இன்னைக்கு அக்கினி நாவு, நம்ம நாவு அல்லது அக்கினி நம்ம நாவுல இறங்குற பொழுது நம்ம நாவை கர்த்தர் சுத்திகரிக்கிறார். நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், இப்பொழுது நான் சுத்திகரிக்கப்படுறேன் என்று சொல்லி ஏசாயா தன்னுடைய